ஹாய், இந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும், சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிலர் கேள்வி கூட படாமல் இருப்பீங்க. அப்படிப்பட்ட இடம்தான் இது. அதாவது பார்த்தீங்கன்னா அய்யலூர் சைடு, மலைக்கணி சைடு உள்ளவங்களுக்கு இந்த இடம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
வாவ், நல்ல வியூ.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைக்லேயே போனாலும் ரோட்டில் நிப்பாட்டிட்டு நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே நடந்து போகணும். இவ்வளோ தூரம் நடந்து போகிறதே ஒரு ஃபீல். அந்த ஃபீலில் எவ்வளோ உயரமான மரங்கள் இருக்கும், சைடில் ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கும், தண்ணியில் மீன் விளையாண்டுட்டு இருக்கும், குரங்கு வந்து போகும், அணில் ஓடிட்டு திரியும். அந்த மாதிரி நிறைய காட்சிகள் மலைக்கு உள்ள நிறைய காட்சிகள் இருக்குது. அந்த காட்சிகள்லாம் பார்த்தா தான் அதோடய ஃபீல் நம்ம உணர முடியும். இப்போவும் சிலருக்கு இந்த மாதிரி ட்ரிப்பு டூர் போகலான்னு ஆசை இருக்கும். ஆனால் அவங்க சுச்சுவேஷன் அந்த மாதிரி வேறு மாதிரி அமைஞ்சிக்கிட்டனால வர முடியாது, பார்க்க முடியாது. வீடியோ போடுறோம், அதில் கூட பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வேறு எங்கே போகலான்னு கூட நானும் கூட வரேன், சேர்ந்து போகலாம், ஜாலியாக சுற்றலாம், என்ஜாய் பண்ணுவோம். சிலர் சொல்லுவாங்க கோவா போகலாம், அங்கே ஆயில் மசாஜ் பண்ணலாம், அது உடம்புக்கு நல்லது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, சட்டை இல்லாமல் இந்த அருவியில் குளிச்சு பாருங்கள். ஆயில் மசாஜ் என்ன ஆயில் மசாஜ், ஃபுல் பாடி மசாஜே அதுவாக பண்ணும். ஆயில் மசாஜுங்கிற ஒன்றே இந்த அருவியில் குளிக்கிறதுலேருந்து தான் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இப்போ தான் நம்ம குளிச்சுட்டு வெளியே வரும்போது 10 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் 20 kilometre நம்ம நடந்த ஃபீலே தெரியாது. அப்படி அந்த குளிச்சுட்டு வரும்போது உடம்புல இருக்க டயர்டெல்லாம் நல்லா ஃப்ரீ ஆயிரும். அவ்வளோ மகத்துவம் இருக்குது அருவியில் குளிக்கிற தண்ணிக்கு. என்ன தான் நம்ம கேரளா ஒண்டர்லா, பிளாக் தண்டரு அந்த மாதிரி வாட்டர்ஃபால் அந்த மாதிரி கேம்ஸில் போய் விளையாண்டாலும் நம்ம மலைக்கு உள்ளே நடந்து போய் அருவியில் குளிக்கிற சுகமே தனி ஃபீல் தான். வேறு லெவல். நல்லா ஃபன் பண்ணணும், நல்லா என்ஜாய் பண்ணணும். பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்டவன் கொடுத்த லைஃபு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் டிக்கெட் வாங்குங்க. எதுவும் அனுபவிக்காமல் போய் அப்புறம் ஆவியாக வந்து ஃபீல் பண்ணாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறது.
வீடியோ எடுத்துட்டேன்டா.
Enjoy for every moment. Thank you. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.